அனைவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக ஆதவ அர்ஜுனை பற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. யார் அந்த ஆதவ அர்ஜுன்? கடந்த பதினஞ்சு ஆண்டு காலமாக ஐபேக்குங்கிற நிறுவனம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஐபேக் நிறுவனத்தின் கொள்கை என்ன? யார் யாருக்கு தேர்தல் யூகம் வகுத்து கொடுத்து அந்தந்த மாநிலத்தில் முதலமைச்சராக வர வேண்டும், நாட்டின் பிரதமராக வர வேண்டும் என்று அவர்கள்தான் தேர்தல் யூகத்தை வகுத்து கொடுப்பார்கள். பிரசாந்த் கிஷோர் ஐபேக் என்கிற நிறுவனத்தில் தான் இந்த ஆதவ அர்ஜுனும் பணிபுரிந்திருக்கிறார். மீண்டு ஐபேக் நிறுவனத்தில் இருந்து இந்த ஆதவ அர்ஜுன் விலகி காமன்வெல்த் என்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தி வந்தார் ஆதவ அர்ஜுன். கடந்த திருச்சி மாநாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக அவர் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு கட்சியிலும் இணைந்து கொண்டார். கட்சியிலும் மிகப்பெரிய பொறுப்பு கொடுத்தார்கள், துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு. ஆனால் அந்த ஆதவ அர்ஜுனை நேற்று விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் ஆறு மாத காலத்துக்கு அடிப்படை உறுப்பினரிலுமிருந்து கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்திருக்கிறார். அதுக்கு பின்னணி என்ன? ஆதவ அர்ஜுன் சார்பாக அம்பேத்கர் நூல் வெளியீடு நடந்தது. அந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டில் விஜய் மற்றும் திருமாவளவன் தலைமையில் நடக்க வேண்டும் என்று ஆதவ அர்ஜுன் விரும்பினார். திருமாவளவனும் கலந்து கொள்கிறேன் என்று சொன்னார். ஆனால் விஜயின் அரசியல் கட்சியோ திமுகவை எதிர்ப்பதனால் இன்றைக்கு திமுக கட்சியில் திருமாவளவன் இருந்து கொண்டு திருமாவும் விஜயும் ஒரே மேடையில் இருந்தால் அது ஒரு அரசியல் நாகரிகம் இல்லை என்று திருமாவளவன் முன்கூட்டியே ஒரு அறிக்கையை வெளியிட்டார். என்னால் இதில் கலந்து கொள்ள முடியாது. வெளிப்படையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவனும் வெளியிட்டிருந்தார். இருந்தும் அந்த நிகழ்வு நடந்தது. அன்றைக்கு விஜய் வந்து மேடையில் பேசியதுதான் பிரச்சனை. மன்னர் ஆட்சியை அழிக்கிறேன், மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும், இது தொடர்ச்சியாக வாரிசு அரசியல். அதையே தான் ஆதவ அர்ஜுனையும் விமர்சித்திருக்கிறார். ஆனால் அதிகாரத்திலும் பங்கு ஆட்சியிலும் பங்கு என்ற முழக்கம் விஜய் அறிவித்ததினால் ஆதவ அர்ஜுனும் அதில் உடன்பட்டு அந்த விஜயின் கருத்தும் ஆதவ அர்ஜுனின் கருத்தும் ஒரேதாக இருந்தது. அது திமுகவுக்கு எதிராக இருந்தது. அதை தெரிந்துதான் தொல் திருமாவளவன் எதிராக போய்விடும் என்றுதான் இந்த நிகழ்வுக்கு திருமாவளவன் முன்கூட்டியே கலந்து கொள்ளவில்லை. இருந்தாலும் விஜய் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். திருமாவளவனுக்கு அம்பேத்கரின் நிகழ்வுக்கே கலந்து கொள்ள முடியவில்லை, அவருக்கு கூட்டணி கட்சியால் எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் என்று எங்களால் உணர முடிகிறது. இருந்தும் அவர் நினைவெல்லாம் நம்மேல்தான் இருக்கும் என்று விஜய் சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து கிளம்பிய புயல்தான் உன்னும் வெடித்தது. அதிலிருந்து தான் ஆதவ அர்ஜுனை நீக்கமும் செய்திருக்கிறார் தொல் திருமாவளவன். ஆம், தொல் திருமாவளவன் அரசியலை நம் கூர்ந்து இதிலிருந்து பார்க்க வேண்டும்.
தொல் திருமாவளவனோ திமுகவை எதிர்க்காதவரும் அல்ல. ஆனாலும் திமுக கூட்டணிக்குள் தான் இருக்கிறார். அவரின் அரசியல் யூகமோ தொலைநோக்கு பார்வையில் உள்ளது. திருமாவளவன் ரெண்டாயிரத்தி பதினாறில் இதேபோல் மிகப்பெரிய சக்தியாக இருந்த விஜயகாந்த் தேமுதிக கூட்டணியில் இணைந்து பெருங்கூட்டணியை அமைத்தார்கள். இருந்தும் தோத்தார்கள். அந்த தவறை திருமாவளவன் செய்துவிடக்கூடாது என்றுதான் இன்றைக்கு விஜயின் வெளிப்படையான கூட்டணி வரவேற்பை கூடி திருமாவளவன் புறக்கணிக்கிறார். ஆம், திருமாவளவனை பற்றி ஒன்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அரசியலுக்குள்ளே இருந்தாலும் வாரிசு அரசியலை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீர்கள் என்று திருமாவளவன் இடத்தில் கேட்டால் திருமாவளவனோ அந்த கருத்திலிருந்து முரண்படுவார். வேங்கை திமுக மேல் முரண்பட்ட ஏராள கருத்துக்கள் உடன்பாடு இல்லை. இருந்தும் திமுகவில் ஏன் இணைந்திருக்கிறார் என்றால் அதுதான் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை. ஆம், கால் நூற்றாண்டுக்கு மேலான திருமாவளவனின் அரசியலும் யூகமும் மிக கூர்மையானது. திருமாவோ கூட்டணி தர்மத்துக்காக அடிபணிந்து போவரும் இல்லை. ஆனால் கூட்டணிக்குள் இருந்து கொண்டு சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் தான் இவ்வளவு காலமாக திமுகவில் இருக்கிறார். ஆம், என்றைக்கும் அவர் சுயமரியாதையை விட்டதில்லை. என்றைக்கும் அவர் கேட்கிற கேள்விகளை விட்டதில்லை. என்றைக்கும் காவேரி பிரச்சனைக்கு பேசாமல் இருந்ததில்லை. என்றைக்கும் கச்சத்தீவு பிரச்சனைக்கு பேசாமல் இருந்ததில்லை. என்றைக்கும் ஈழத்தமிழர் பிரச்சனைக்கு பேசாமல் இருந்ததில்லை. என்றைக்கும் திமுக எதிர்ப்பை அவர் சொல்லாமல் இருந்ததில்லை. என்றைக்கும் காங்கிரசின் அரசியல் எதிர்ப்பையும் அவர் பேசாமல் இருந்ததில்லை. சாதிய அரசியலும் மதவாத அரசியலையும் அவர் எதிர்க்க வேண்டும் என்றால் திமுகவில் இருந்தால்தான் இன்றைக்கு அதிகாரத்தில் இருந்து கொண்டு ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்க முடியும் என்று இது அனைத்தையுமே அவர் ஒத்தி வைத்துவிட்டு அன்றைக்கு அவரின் அரசியல் தெளிவு இருக்கிறது. ஆம், திமுகவின் மீன் யாருக்கு விமர்சனம் இல்லை. இருந்தும் இன்றைக்கு வருகிற அறிக்கையில் கூட விஜயின் கருத்துக்களுக்கு அவர் எதிராக எதுவும் சொல்லவில்லை. விஜய் திமுகவை எதிர்க்கிறார் என்று அவர் விஜய் மேல் குற்றச்சாட்டும் அவர் வைக்கவில்லை. ஏனென்றால் அவருக்கும் திமுக மேல் ஒரு கருத்துக்கள் இருக்கிறது, முரண்பாடுகள் இருக்கிறது. ஆனால் இருந்தும் தன் கொள்கையும் தன் கோட்பாடையும் சிறப்பான முறையில் கொண்டு போக வேண்டும் என்றால் சில மாநில கட்சிகளோடு சமரசம் செய்து ஆளும் கட்சி அல்லது எதிர்க்கட்சியாக நம் வந்து சட்டமன்றத்தில் நம் மக்களுக்காக பேச வேண்டும், தமிழருக்காக பேச வேண்டும் என்று தொலைநோக்கு பார்வையோடு திருமா இருக்கிறார். திருமாவின் தெளிவான அரசியல் யூகம் என்றுதான் புரிய வேண்டும். இதிலிருந்து என்ன மாறுபடுகிறார் ஆதவ் அர்ஜுன்? ஆதவ் அர்ஜுன் முதல் முதல் திருமா எந்த ஒரு புரட்சிகரமாக அதிகாரத்திலும் பங்கு ஆட்சியிலும் பங்கு என்று முழங்கினாரோ அதையே இன்றைக்குள்ள கால சூழ்நிலையிலும் ஆதவ் அர்ஜுன் வைத்திருக்கிறார். திருமாவளவனும் விரும்பியதுதான். ஆனால் இன்றைக்கு திருமாவளவன் எடுக்கிற அரசியல் யூகமும் அரசியல் தெளிவும் அன்றைக்கு உள்ள அரசியல் யூகத்தை இன்றைக்கு ஆதவ் அர்ஜுன் கையில் எடுத்து வருகிறார். எது மூலியமாக எடுத்து வருகிறார்? விஜய் என்கிற ஒரு சக்தியை கையில் வைத்துக்கொண்டு திருமா தெளிவான பாதையில் பயணிக்கிறார். அதிலிருந்து ஒருவர் உணர்ச்சி வசமாக பேசி சில கருத்துகளில் முரண்பாடுபட்டவர் தான் ஆதவ் அர்ஜுன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சீமான் வந்து வெளிப்படையாக எதிர்க்கிறார் என்றால் தனித்துவத்தின் அரசியல், எந்த ஒரு கட்சியின் கொள்கை கூட்டணி கிடையாது என்று சீமான் இருக்கிறார். அதனால்தான் சீமானும் இத்தனை காலமாக அரசியல் காலம் அகண்டு கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அன்புமணி தன் சாதிக்குள்ளேயே அடங்கி கொண்டிருக்கிறார் என்றால் அதுதான் அவர் அரசியல் அகண்டு கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு திமுக திராவிடம் பெண்ணிய உரிமை என்று செய்யவில்லை என்றாலும் செய்வது போல செயல்பட்டு கொண்டிருக்கிறதுனால தான் இன்றைக்கு திமுக அரசியல் அகண்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தான் திருமாவளவனும் எதிரியின் ஆயுதத்தையே கையில் எடுத்து மிகப்பெரிய எதிரி பேயா பிசாசா என்றால் பிசாசோடு தான் நான் இருந்து கொள்கிறேன், ஆனால் முதல் பேயை கொல்ல வேண்டும், பிறகை பார்த்து கொள்ளலாம் பிசாசை என்று திருமா பிசாசுகளோடு இருந்து கொண்டு பேயை அடித்து விரட்ட நினைக்கிறார். ஆனால் இதில் ஆதவ் அர்ஜுன் திருமாவை பெரிய ஆளாக்க வேண்டும் என்று திருமாவின் கூட்டணிக்குள் முரண்பாடை ஆதவ் அர்ஜுன் கிளப்புகிறார். அது திருமாவளவனுக்கே எதிரானது என்று சொல்லிதான் கட்சியிலிருந்து இடைக்கால நீக்கம் செய்திருக்கிறார்.